இங்கே 63 நாயன்மார்களில் ஒருவராக அறியப்படக்கூடிய திருநாளை போவார் என்கிற nanthanar அவர்கள் இந்த கோவிலுக்கு வெளியில் நின்று இறைவனை மனமுருகி தரிசித்த பொழுது இறைவனை திருவுருவை மறைத்து கொண்டிருந்த கொடிமரம், பலிபீடம், nanthi இந்த மூன்றையும் மறைத்து கொண்டிருந்த பொழுது அதை விலகி நிற்க கூறி நந்தன் வேண்டியதாகவும் அவருடைய வேண்டுதலை கேட்டு விலகிய nanthi சிவனின் திருவுருவை காட்டியதாகவும் புராணங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நந்தியைத்தான் நாம் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். நந்தன் வழிபட்டதாக சொல்லக்கூடிய அந்த சிவன் கோவில். இந்த கோவிலுக்கு வணங்கியதற்கு பிறகுதான் அவர் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு வணங்க சென்றிருக்கிறார் என்பதை நாம் அறிய முடிகிறது. நந்தன் அவர்கள் இந்த மாவட்டத்தின் மேல பெரும்பள்ளத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மேல் ஆதனூர் என்கின்ற அந்த ஊரில் பிறந்ததாக பேராசிரியர் அருணன் அவர்கள் கொலைக்களங்களின் வாக்குமூலம் என்கின்ற நூலில் பதிவு செய்திருக்கிறார். நந்தனுடைய வரலாற்றை எழுதிய கோபாலகிருஷ்ண பாரதியும் அந்த ஆதனூரைத்தான் படம் பிடித்து காட்டுகிறார். எனவே அவருடைய வரலாற்று தடங்களை தேடி நாம் வந்திருக்கின்றோம். அந்த வகையில் நாம் வந்த முதலிடம் thirupunkoor சிவன் கோவில்.